Preview, preview,
Allavai Thadupom News சேனலுடன் இணைந்திருங்கள்.
preview.
நமஹ. ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் சார்பாக ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு சேலையூர் பகுதியிலே இறந்த பூவைநாதன் அவர்களின் இறுதிச் சடங்கு நம்முடைய அறக்கட்டளை சார்பாக இன்று நடைபெறுகிறது. அன்னாரின் ஆன்மா சாந்தி அடைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ.
நம்மைச் சுற்றி சொந்தம் பந்தம் இருந்தும் உயிரோடு இருக்கும்போதே பிறருக்கு உதவி செய்ய தயங்கும் இந்த காலத்தில் சுமார் ஐந்து ஆண்டுகளாக அனாதை உடல்களை எடுத்து முறைப்படி தகனம் செய்யும் சமூக சேவையில் ஈடுபட்டு வருகிறார் குரோம்பேட்டை பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர், சமூக ஆர்வலர் மற்றும் பத்திரிகை ஆசிரியர் முனைவர் லயன் திரு கோவிந்தராஜன் அவர்கள். பரோபகாரம் ஹிதம் சரீரம். இந்த உடலை எடுத்ததன் நோக்கம் பிறருக்கு உதவி செய்தல் என்கிறது நமது பண்டைய நூல்கள். அதன்படி ஏழை எளிய மக்களுக்கு, குறிப்பாக இறந்தவர்களின் உடல்கள் எந்த ஒரு சமூகம் அல்லது மதத்தைச் சேர்ந்தவை, அவர்களின் உறவினர்கள் யாராலும் அறியப்படாத அல்லது உரிமை கோரப்படாமல் இருக்கும் நமது சாஸ்திரங்களின்படி முறையாக தகனம் செய்து தமிழக காவல்துறையின் உதவியோடு ஆயிரக்கணக்கான இறந்த உடல்களை தகனம் செய்ய ஏற்பாடு செய்துள்ளது ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளை. இதுவரை இரண்டாயிரத்திற்கும் அதிகமான இறுதிச் சடங்குகள் எந்தவிதமான எதிர்பார்ப்பும் இன்றி செய்து வருகிறார் ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர், சமூக ஆர்வலர் மற்றும் பத்திரிகை ஆசிரியர் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள். கடந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி சென்னை சேலையூர் கோட்டக்கல் ஆரிய வைத்தியாசாலையில் வாட்ச்மேனாக பணிபுரிந்து வந்த சுமார் ஐம்பது வயதைச் சேர்ந்த பூவேந்தன் என்கிற நபர், இவருக்கு சொந்தமோ பந்தமோ யாருமே இல்லை. இறந்துவிட்டதாக தகவல் தெரிந்ததும் கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலை மருத்துவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் சமூக ஆர்வலர், பத்திரிகையாசிரியர் மற்றும் ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலரான முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்களை தொடர்பு கொண்டு மறைந்த பூவேந்தன் அவர்களுக்கு இறுதிச் சடங்கு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். உடனடியாக சேலையூர் காவல் நிலையத்திற்கு கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி புகார் தெரிவித்த காவல்துறை இறந்த பூவேந்தன் அவர்களின் உடலை குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று பிணவரையில் வைத்துவிட்டார்கள். அதனைத் தொடர்ந்து இன்று முறைப்படி மறைந்த பூவேந்தன் அவர்களின் உடலை பெற யாருமே முன்வராத காரணத்தால் ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் பத்திரிகை ஆசிரியர் சமூக ஆர்வலர் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள் மற்றும் கோட்டக்கல் ஆரிய வைத்தியாசாலை மருத்துவர் பாலகிருஷ்ணன் ஆகியோர் மறைந்த பூவேந்தன் உடலை பெற்றுக்கொண்டார்கள். அதன் பிறகு குரோம்பேட்டை எம்ஐடி சுடுகாட்டில் ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் சார்பில் பூவேந்தன் அவர்களின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி தகனம் நிகழ்த்தப்பட்டது. இதற்கு முழு ஒத்துழைப்பு வழங்கிய சேலையூர் காவல் நிலைய துணை ஆய்வாளர் திரு பெருமாள் மற்றும் ஹெட் கான்ஸ்டபிள் திரு ராதாகிருஷ்ணன் மற்றும் குரோம்பேட்டை அரசு மருத்துவமனை முதன்மை மருத்துவர் திரு பழனிவேல் மற்றும் மருத்துவ குழுவைச் சேர்ந்த திரு ராஜேஷ் அவர்களுக்கு ஸ்ரீ ரங்கராமானுஜ சேவா அறக்கட்டளையின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டார் முனைவர் திரு லயன் கோவிந்தராஜன் அவர்கள்.
Allavai Thadupom இது உங்கள் நிகழ்ச்சி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.